ஓம் அகிலாண்டேஸ்வரியே போற்றி. அகிலத்தை ஆள்பவளே போற்றி போற்றி. நல்லதே நினைப்போம், நல்லதே விதைப்போம். அம்மன் அருள்வாக்கு குழந்தைகளுக்கு இந்த அம்மன் தாயின் ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.
குலதெய்வத்திடமிருந்து ஒரு முக்கியமான செய்தியோடு வந்திருக்கிறேன். அவர் உன்னுடைய வாழ்க்கை சம்பந்தமான ஒரு செய்தியினை தான் கொண்டு வந்திருக்கிறார். என் தங்கமே, என் மூலமாக அதனை உனக்கு தெரிவிக்க வேண்டும் என்று அவர்கள் ஆசைப்படுகின்றார்கள். ஏனென்றால் இந்த வராகியாகிய என்னுடைய ஆசீர்வாதங்களும் என்னுடைய உதவியும் சேர்ந்து உனக்கு கிடைக்க வேண்டும் என்று அவர்கள் நினைக்கின்றார்கள். அதனால்தான் என் மூலமாக உனக்கு அதனை தெரிவிக்க நினைக்கின்றார்கள். என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கை இன்றிருக்கின்ற சூழ்நிலையை பார்த்து அவர்கள் மிகுந்த மனவேதனை அடைகின்றார்கள். ஏனென்றால் தேவையில்லாத அர்த்தமில்லாத கோபங்களினால் உன்னுடைய வாழ்க்கை இன்று தலைகீழாக மாறி கிடக்கின்றது. உன்னுடைய உண்மையான அன்பினை ஏற்றுக்கொள்ள முடியாமல், அதற்கு மதிப்பு கொடுக்காமல் தேவையில்லாத கோபதாபங்களால் உன்னை பிரிந்து உன்னுடைய உறவுகள் இருந்து கொண்டிருக்கிறது. என் தங்கமே, உன்னுடைய குலதெய்வம் இவற்றையெல்லாம் பார்த்து கொண்டுதான் இருக்கிறது. அவர்களுக்கு தெரியும் அல்லவா யார் மீது தவறு இருக்கின்றது, யார் மீது தவறு இல்லை என்று. என் தங்கமே, உன் மீது தவறு இல்லை என்பதை அவர்கள் நன்றாக புரிந்து கொண்டுதான் இப்பொழுது உன்னோடு பேச, உனக்கு நல்ல வாக்கு கொடுக்க, உன் மனதிற்கு நல்ல ஆறுதல் கொடுக்க வந்திருக்கின்றார்கள். உன்னுடைய மனதில் இருக்கின்ற வேதனைகளை அவர்களை விட வேறு யாராலும் உணர்ந்து கொள்ள முடியாது. உன்னுடைய குலத்தினை காக்கின்ற தெய்வம் இன்று நீ உன்னுடைய குலத்தோடு ஒன்றுபட்டு இல்லாமல் பிரிவினையில் இருப்பதைக் கண்டு அவர்கள் சிறிது மனவேதனையில் இருந்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். ஆனாலும் உன் மீது தவறு இல்லை, உன்னை சுற்றி இருப்பவர்கள் மீதுதான் தவறு இருக்கின்றது. நயவஞ்சகத்தால் உன்னை வீழ்த்த நினைத்தவர்களை தான் நீ விட்டு பிரிந்திருக்கிறாய் என்பதும் அவர்களுக்கு நன்றாக தெரியும். அதனால்தான் அந்த நயவஞ்சகர்களை விட்டுவிட்டு உன்னிடம் பேசுவதற்காக ஆசைப்படுகின்றார்கள். என் குழந்தையே, அவர்கள் சொன்னதை நான் உன்னிடம் சொல்கிறேன், கேள். என் பிள்ளையே, நீ உன்னுடைய வாழ்க்கையை நல்லபடியாக இந்த தாய் நான் உன்னுடைய குலதெய்வம் அமைத்து கொடுத்தபடி தான் வாழ வேண்டும் என்று ஆசைப்படுகின்றாய். ஆனால் உன்னை சுற்றி இருப்பவர்கள் உன்னை வாழ விடாமல் தடை செய்து கொண்டிருக்கின்றார்கள். நீ என்ன செய்தாலும் உனக்கு இடைஞ்சல்கள் தான் கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் என்னை தான் வணங்குகிறார்கள். நான் அவர்களுக்கு நல்ல புத்தியை தான் கொடுத்தேன். ஆனால் அவர்கள் தீய வழியை தான் நாடி செல்கின்றார்கள். நான் எத்தனையோ முறை அவர்களை நல்வழிப்படுத்துவதற்கு பல வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்து பார்த்தேன். ஆனாலும் அந்த வாய்ப்புகளை அவர்கள் சரியாக பயன்படுத்தி கொள்ளவில்லை. நீ என்ன சொல்வது, நான் என்ன கேட்பது என்பது போல நடந்து கொண்டிருக்கின்றார்கள். என் தங்கமே, உன்னுடைய குலதெய்வம் எனக்கே அவர்கள் இத்தனை மரியாதை தான் வைத்திருக்கிறார்கள்.
என்றால் உன்னை அவர்கள் எந்த அளவிற்கு நடத்துவார்கள் என்று எனக்கு புரிந்து கொள்ள முடிகிறது. அவர்களினுடைய மனநிலை, அவர்களினுடைய போக்கு எதுவும் உன் தாயானவள் எனக்கு பிடிக்கவில்லை. நான் அவர்களுக்கு கொடுத்த வாய்ப்பினை அவர்கள் தவற விட்டு விட்டார்கள். இனிமேல் நான் உன் குலத்தை காக்கின்ற தெய்வமான அவர்களுக்கான தண்டனையை நான் கொடுக்க வேண்டியதாக இருக்கின்றது. நான் சில தண்டனைகளை மறைமுகமாக கொடுத்து பார்த்தேன். ஆனால் அந்த தண்டனையை அவர்கள் கொஞ்சம் கூட மதிக்கவும் இல்லை. அந்த தவறுகளை திரும்ப திரும்ப செய்து கொண்டேதான் இருக்கின்றார்கள். அவர்கள் என்னவோ அவர்களுக்கு நடந்ததெல்லாம் ஒரு பெரிய விஷயமாக தெரியாதது போல நடந்து கொண்டு திரிகின்றார்கள். என் தங்கமே, நீ வேதனைப்படாதே. உன்னை சுற்றி உன்னை காயப்படுத்துபவர்களுக்கானது இனிமேல் அவர்கள் கைகளில் வந்து சேரும். நீ நன்றாக இருக்க மாட்டாய் என்று சொன்ன வாய் அவர்களை அவர்களே அழிக்கப் போகின்றார்கள். என் தங்கமே, நீ நினைக்கலாம், நம் குலதெய்வம் அவர்களுக்கு இது போன்ற வழிகளை செய்யக்கூடாது, அவர்களுக்கு இது போன்ற காயத்தினை ஏற்படுத்தக்கூடாது என்று நீ நினைக்கின்றாய். ஏனென்றால் உன்னுடைய மனது அத்தகைய நல்ல மனதல்லவா? எல்லோருக்குமே நல்லதை மட்டுமே செய்ய வேண்டும் என்று நினைத்தாயல்லவா? நீ நீ நினைத்ததன் பலன்தான் இன்று அனுபவித்துக் கொண்டிருக்கிறாய். ஆனால் நீ நினைத்தது யாருக்காக என்பதை ஒரு முறை சிந்தித்திருக்க வேண்டும். நயவஞ்சக கூட்டம், சூழ்ச்சிகளினால் மற்றவர்களை வீழ்த்திவிடலாம் என்று நினைக்கின்ற கூட்டம், எத்தனை கஷ்டங்கள் எத்தனை சோதனைகளை கொடுத்தாலும் அதிலும் திருந்தாத கூட்டம். அவர்களுக்காக அல்லவா நீ உதவிகளை செய்ய நினைக்கின்றாய்? அவர்களுக்காகத்தானே இப்போது இரக்கப்படுகின்றாய். நீ செய்த நன்றியை ஒரு சிறிதளவு கூட மதிக்காதவர்கள் நீ செய்த உதவியை ஒரு சிறு துளியேனும் மதிக்காமல் உனக்கு ஒரு சிறு துளி கூட நன்றி என்கின்ற உணர்வினை காட்டாமல் இருக்கின்றார்கள். எத்தனை செய்தாலும் இனியும் அவர்களுக்கு அந்த நன்றி இருக்க போவதில்லை. எதிர்பார்ப்பதும் தவறான விஷயம். ஏனென்றால் அவர்களுக்கு மனித குணம் என்பது இல்லாமல் போய்விட்டது. அவர்கள் தீய சக்தியின் பிடியில் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அதனால் அவர்களை தீய சக்தியின் பிடியில் இருந்து மீட்டெடுப்பதோடு மட்டுமல்லாமல் நல்ல பாடத்தினை புகட்ட வேண்டுவது உன்னுடைய குலதெய்வத்தினுடைய கடமையாக இருக்கின்றது. என் தங்கமே, நீ வேதனைப்படாதே. உன் வாழ்க்கை சில சமயங்களில் உனக்கு பிரச்சனைகளை தரும் பொழுதெல்லாம் நீ நினைக்கின்றாய், அவர்கள் விட்ட சாபமாக இருக்குமோ, நம்மை சுற்றி சுற்றி நமக்கு செய்ய நினைத்த தீய வினைகளாக இருக்கும் என்று. என் தங்கமே, நிச்சயமாக அவர்களின் சாபங்களோ அவர்கள் தீய வினைகளும் ஒருபோதும் உன் வாழ்க்கையில் பலிக்காது. இதுவரை பலிக்கவும் இல்லை. உன்னுடைய வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்ற பிரச்சனைகளுக்கு உன்னோடு இருப்பவர்களே காரணமாக இருக்கின்றார்கள். அர்த்தமற்ற கோபங்கள், தேவையில்லாமல் மற்றவர்களின் பேச்சை கேட்பது, இது போன்ற செயல்களால் உன்னுடைய உண்மையான அன்பினை வெறுத்து ஒதுக்கி இப்பொழுது வாழ வழியில்லாமல் தவித்து நின்று கொண்டிருக்கிறார்கள். உன்னை பிரிந்தவர்கள் நன்றாக இருக்கின்றார்கள் என்று நீ ஒருபோதும் எண்ணி விடாதே. நான் என் குழந்தையை வேதனைப்படுத்தியவர்களுக்கு நிச்சயமாக சந்தோஷத்தினை ஒருபோதும் வழங்கிவிட மாட்டேன். அது எத்தனை பெரிய தவறு என்பதை அவர்கள் நிச்சயமாக உணரும் வரை இந்த தாயானவள் அவர்களுக்கு பாடத்தினை புகட்டி கொண்டுதான் இருப்பேன். என் குழந்தையே, உன்னுடைய குலதெய்வமான நான் இனிமேல் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற பல நல்ல நிகழ்வுகளுக்கு பொறுப்பெடுத்துக் கொள்கிறேன். நீ சந்தோஷமான மனநிலைக்கு மாறப் போகின்றாய். உனக்கு தீங்கு செய்ய நினைத்தவர்கள் அதற்கான பலனை அனுபவிக்கப் போகின்றார்கள். உன்னை விட்டு பிரிந்த வாழ்க்கை மீண்டும் உன்னிடமே வந்து சேரப்போகின்றது. நீ உனக்கு யாரெல்லாம் நல்லது செய்யவில்லை, உன்னை பழிவாங்க வேண்டும் என்று நினைத்தார்கள், உனக்கு தீங்கு செய்ய வேண்டும் என்று நினைத்தார்கள் என்று நினைக்கிறாயோ, அவர்களை எல்லாம் நினைப்பதை முதலில் நிறுத்திவிடு. அவர்களையெல்லாம் ஒரு ஆளாக நீ மதிக்கவே வேண்டிய அவசியம் இல்லை. உன் முன்னால் வந்து நின்றால் கூட யாரோ என்று கடந்து சென்று கொண்டே இரு. ஒருபோதும் அவர்களினுடைய உறவை நீ ஒட்டிக்கொள்ள வேண்டும் என்று நினைக்க தேவையில்லை. இந்த உறவு உன் வாழ்க்கை முழுவதும் தொடரப்போவதும் இல்லை. நிச்சயமாக ஏதாவது ஒரு இக்கட்டான கட்டத்தில் உன்னை யாரென்று தெரியாதது போல நடந்து கொள்வார்கள். நிறைய அதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. இன்றிருக்கின்ற மனிதர்களின் மனநிலை எல்லாம் அப்படிதான் இருக்கிறது. எல்லாம் தனக்கு தனக்கு மட்டும்தான், வேறு யாருக்கும் எதுவும் கொடுக்க கூடாது என்ற எண்ணம் அவர்களுக்குள் இருக்கும் வரை அவர்கள் வாழ்க்கையில் ஒருபோதும் எந்த ஒரு முன்னேற்றத்தையும் கண்டுவிட முடியாது. என் குழந்தைகளை நான் என்னுடைய குடும்பம் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்றுதான் ஆசைப்பட்டேன். ஆனால் அதில் இது போன்ற நயவஞ்சகர்கள் இருக்கும் பொழுது நானே ஒற்றுமையாக இருப்பதே எப்படி என்று யோசிக்க ஆரம்பித்து விட்டேன். இது போன்ற நயவஞ்சகர்களின் பிடியில் என்னுடைய குழந்தை சிக்காமல் இருப்பதே நல்லது என்பதை உணர்ந்து கொண்டேன். எனக்கு என்ன கஷ்டம் வந்தாலும் என்னுடைய குலதெய்வம் என்னை கைவிடாது, என்னை நிச்சயமாக காப்பாற்றும் என்று நீ நல்ல எண்ணத்தோடு நினைக்கின்றாய் அல்லவா? நிச்சயமாக உன்னை ஒருபோதும் நான் கைவிட மாட்டேன். அதே சமயத்தில் உன் குடும்பத்திலேயே இருப்பவரே அவருக்கு நல்லது செய்வேன் என்று நினைத்து கொண்டு அவர் மனதில் எந்த ஒரு நல்ல எண்ணங்களும் இல்லாமல், நேர்மை என்பது துளி கூட இல்லாமல் செயல்களை செய்து கொண்டு இருக்கும் பொழுது ஒருபோதும் என்னுடைய ஆசிகள் அவர்களுக்கு கிடைக்காது. என் தங்கமே, உன்னுடைய குலதெய்வத்தினை வாக்கினை கேட்டாய் அல்லவா? ஒருபோதும் உனக்கு நயவஞ்சகத்தை செய்பவர்கள், உனக்கு துரோகத்தை செய்ய நினைப்பவர்களுக்கு அவர்கள் ஒருபோதும் துணை போகவும் மாட்டார்கள். அவர்களுக்கு எந்த ஒரு நல்ல விஷயங்களையும் செய்து கொடுக்கவும் மாட்டார்கள். உன்னுடைய உண்மையான பக்திக்கு நிச்சயமாக அவர்கள் நல்ல பலனை கொடுப்பார்கள். அதனால் நீ துரோகிகளை நினைத்து வருத்தப்படாதே, அவர்களை நினைத்து வேதனைப்படாதே.
என்ன வேண்டுமானாலும் அவர்கள் செய்துவிட்டு போகட்டும். உன்னுடைய குலதெய்வத்தோடு இந்த வராகியும் உனக்காக எப்பொழுதும் நிற்கும் பொழுது நீ எதற்காகவும் வருந்தக்கூடாது. அவரவர் செய்கின்ற காரியங்களுக்கான பலனை நிச்சயமாக அவரவர்களே அனுபவிப்பார்கள். அவை எல்லாம் இனி உன் கண் முன்னே நிகழும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. தன்னுடைய வினையை தானே சுமந்துவிட்டு செல்லட்டும். நீ இது போன்ற மனிதர்கள் இடையே ஒருபோதும் பழக்கத்தை வைத்து கொள்ள வேண்டாம். இனியும் இந்த நட்பு தொடருவதனால் எந்த ஒரு பயனும் இல்லை என் செல்ல குழந்தையே. அதனால் நீ கவனமாக இரு. நானும் உன் குலதெய்வமும் எப்போதும் உன்னோடே இருக்கிறோம். நீ எதற்காகவும் கலங்கி நிற்க வேண்டாம். நான் உங்களோடு இருந்து உங்களை எப்பொழுதும் வழிநடத்தி சென்று கொண்டேதான் இருக்கிறோம். ஓ.
என் அன்பு பிள்ளைக்கு இந்த அம்மன் தாயின் அன்பும் ஆசீர்வாதமும் முழுமையாக கிடைக்கும். ஓம் அகிலாண்டேஸ்வரியே போற்றி. அகிலத்தை ஆள்பவளே போற்றி போற்றி.